ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சண்டே இன்னைக்கு பாருங்கள், இன்றைக்கி தான் எனக்கு கிடச்சிது மத்தி மீன். போன வாரம்லாம் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு காலி ஆகிடுச்சி. ஸோ அதனால இன்றைக்கி மார்னிங்கே போய்ட்டு நான் வந்து ஒரு அரை கிலோ, ஜஸ்ட் அரை கிலோ வாங்கியிருக்கேன். இது ஆக்சுவலாக ஒரு கிலோ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சீப் தான் இது. ஆனால் வேல்யூ உள்ள ஃபிஷ் இது, ரொம்ப வேல்யூ உள்ள மருத்துவ கொண்ட ஃபிஷ் இது. இது என்னென்னாக்கா ஹாஃப் கேஜி தான் வாங்கியிருக்கேன் நான். 100 ருபீஸ் தான் இது, 100 ரூபா தான் இது. பாருங்கள், சூப்பராக கண்ணாடி மாதிரி குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டி மீனுக்கா டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா ருசியாக இருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும். ஸோ அதை தான் நான் இப்போ வாங்கியிருக்கேன். இதுக்கு புளி கரைச்சி போட்டிருக்கேன். இவ்வளோ புளி நான் பயன்படுத்த மாட்டேன், தக்காளி தான் அதிகமாக அரைச்சி ஊற்றுவேன். நான் போன வாட்டியே சொன்னேன் இல்லையா, ஸோ அது மாதிரி தான் செய்ய போகிறேன். அதுக்கு உண்டான அது மீன் குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுறேன். பாருங்கள் என்னென்னு: இஞ்சி, சோம்பு, சீரகம், தனியா, மிளகு, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி சொல்லிட்டேன்னா ஓகே. இது எல்லாமே நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி இந்த தக்காளி பேஸ்ட்டு அரைக்க போகிறேன்ல, அதோடு சேர்த்து அரைச்சி ஊற்றணும். குழம்பு வேறு லெவல் இருக்கும் டேஸ்ட்டு. நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு டிப்ஸாக எடுத்துகிட்டு இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், புளிக்கரைசல் வந்துக்கலாம். இதை வதக்கணும். நம்ம இந்த மசாலா வதக்கிறப்பவே இந்த தக்காளியும் நம்ம அரிஞ்சு இதில் போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா சுதுங்கி வரட்டுன்னு வதக்கிட்டா வாசனை, பச்சை வாசனை இருக்காது. இந்த வதக்கின வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா சுதுங்கி வரட்டும். அது ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன், அது நடக்கட்டும். புளி வந்து கரைசல் திட்டமாக தான் எடுத்திருக்கேன். எந்த ஒரு திப்பிலாம் இல்லாத புளி தான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் நம்ம லாஸ்ட்டில் குழம்பு தாளிக்கிறப்போ வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். சில்லி போட்டு வச்சுருக்கேன். இதை அரைச்சி இதை ஊற்றணும். வேலை முடிஞ்சது, தாளிச்சிடணும் குழம்பு, அவ்வளோதான். இது போதும், இது வதங்கிட்டு ஆஃப் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள், நான் வதக்கி வச்சதுல எல்லாமே ஆறிடுச்சு. இது ஏன் நான் மஸ்ட்டாக சொல்கிறேன்னாக்கா, மீன் எல்லாமே வந்து வாயுத்தன்மை கொண்டது, அதாவது கேஸு. ஸோ அதை நம்ம ரிலீஃப் பண்ணணும், நம்ம உடம்புல சேரக்கூடாதுன்னு சொன்னாக்கா நம்ம இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு அதுக்கு உண்டானதை அவாய்ட் பண்ணுற மாதிரி, ஸோ அதெல்லாம் போட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்றது தான் நமக்கு ஹெல்த்துக்கு நல்லது. அந்த வாயுவும் நம்மளை வந்து சேராது. அதனால தான் இந்த மசாலா ரெடி பண்ணுறேன். இது மசாலா is must, நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ பேஸ்ட்டு சூப்பராக நல்ல வாசனையாக இருக்குது. இது நான் சொன்னால் கூட உங்களுக்கு தெரியுமோ தெரியல, ஆனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதோட ரிசல்ட்டு கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. பாருங்க, குழம்புல ஒரு 2 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இதை கரைச்சிக்கலாம், அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், தாளிக்கலாம். இது கடுகு வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் செவந்துருச்சு. இப்போ நம்ம ஆனியன் போட்டுடலாம். ஆனியன் கருவேப்பிலை போட்டுட்டோம்னா அவ்வளோதான் தாளிப்பு. இப்போ நம்ம இப்போ குழம்பு ஊற்றணும். குழம்பு வந்து நம்ம அப்படியே ஊற்றக்கூடாது, ஏன்னா புளி திப்பி எல்லாம் கொஞ்சம் லேசாக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிடலாம். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். ஃபுல்லில் வச்சிடுறேன். நல்லா செவந்து வந்த பிறகு நான் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இறக்குறப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றணும், அதுக்கு நல்லா இருக்கும் குழம்புக்கு. காரக்குழம்புனாலே நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். ஸோ அது லாஸ்ட்டில் நம்ம இறக்குறப்போ ஊற்றிக்கலாம், ஒரு கொதி வரதுக்கு முன்னாடி.
பாருங்க, குழம்பு தாளிச்சிட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். செம்மையாக வாசனை நல்லா இருக்குது. நீங்கள் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க வேறு லெவல் இருக்குது குழம்பு பண்ணிட்டு. ஏன்னா இந்த மாதிரிலாம் நம்ம இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சால் தான் குழம்பு நல்லாயிருக்கும், நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது ரொம்ப மஸ்ட்டு, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மத்தி மீனில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது, எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப வலு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி மூட்டு வலி, இப்போ மூட்டு வலி ஜாயிண்ட் பெயின்லாம் வருது இல்லையா வயசானவங்களுக்குலாம், ஏன் இப்போ வயசானவங்களுக்கே வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கெல்லாம் இது சாப்பிட்டாக்கா நல்லா தடுக்கும், நல்லா ஹெல்த்தியாக வச்சுருக்கும். ஒமேகா 3 இருக்குது, ஒமேகா ஃபேட் 3ன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது மீனில் எல்லா மீன்லேயும் இருக்குது, ஆனால் இதில் அதிகமாக இருக்குது. எல்லா மீனை விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தான் மத்தி மீன். ஸோ அதில் அவ்வளோ இதுவும் இருக்குது. இது நிறைய வந்து விட்டமின் B12, selenium, phosphorus, அதை விட முக்கியமாக கண் பார்வைக்குள்ள ரொம்ப நல்லது மீன். நான் இம்யூனிட்டி பவர் வரும், நோய் எதிர்ப்பு சக்தி வரும். இதில் வந்து இது வந்து நான் ஸ்டாப்பாக நம்ம சொல்லிகிட்டே போகலாம், அந்த அளவுக்கு இதில் வந்து வேல்யூபிள், அதாவது மருத்துவ குணம் இருக்குது. ஸோ இதை மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாச்சும் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. இந்த நோய் இதுலேருந்து நம்ம எல்லாமே விடுபட்டு ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வாழலாம். இதை வந்து கொஞ்சம் மஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். குழம்பு நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். நம்ம இப்போ மீன் போட்டுடலாம். மீன் போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்லோ பண்ணிடணும். ஃபஸ்ட்டு கொதிக்கிறப்ப நம்ம ஃபுல்லில் வைக்கணும், அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிடணும். ஸ்லோ ப்ராசஸில் வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். ஸ்லோவில் தான் இருக்குது, கொதிக்குது. இப்போ இது நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். இதில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும். ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் மேலே இருக்கும். இன்னும் ஒரு கொதி கொதிக்கிட்டுன்ட்டு நம்ம அப்புறம் இந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு, போகிறோம். நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நம்ம வேறு பாத்திரத்தில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், குழம்பு ஊற்றிட்டேன். மத்தி மீன் குழம்பு எவ்வளோ நல்லதுன்றது, எவ்வளோ மருத்துவ குணன்றதுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? நீங்களும் வாங்கி ஃபாலோ பண்ணிடுங்க, பயனடைங்க, ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருங்க. எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மத்தி மீன் குழம்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.